வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, வெயில் சீசன் வந்தாலே பூக்கள் செடியை காப்பாற்றுறது பெரிய விஷயமா இருக்குது. அந்த வகையில் இந்த மாதிரி உங்களுக்கும் பூக்கள் பூக்கணும்னா இந்த செய்முறையை செஞ்சு பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வீட்டு ரோஸும் இந்த மாதிரி பூக்கணுமா, வெயில் நேரத்தில் மொட்டுகள் நிறைய வைக்கணுமா, வெயில் நேரத்துலேயும் புது புது தளிர்கள் விடணுமா அப்படின்னா நீங்கள் ரெண்டு நேரம் தண்ணி கண்டிப்பாக ஊற்றணுங்க. நல்லா ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி செடியெலாம் நல்லா ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி தண்ணியை விடணுங்க. ஸோ விட்டால் மட்டும்தான் இந்த வெயில் நேரத்தில் நம்ம ரோஸ் செடியை காப்பாற்ற முடியுங்க. அப்படி உங்களால் ரெண்டு நேரம் தண்ணி ஊற்ற முடியலன்னா கடைகளில் இந்த மாதிரி சொட்டு நீருக்கு சின்னதாக ரெடிமேடாக ஒரு 22 ருபீஸில் ரெடிமேடாகவே இருக்குங்க. ஸோ இதை வாங்கி நம்ம வேஸ்ட்டு வாட்டர் can பாட்டிலில் இன்சர்ட் பண்ணி தண்ணியை ஊற்றி இன்சர்ட் பண்ணிட்டு நம்ம அப்படியே தொட்டியில் கவுத்தி வச்சிட்டோம்னா இந்த அடிக்கிற வெயிலுக்கு அது ஒவ்வொரு ட்ராப்ஸாக விழுந்து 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 அந்த தொட்டியை ஈரப்பதத்தோடு வச்சுருக்கோங்க. செடிக்கு வந்து மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் தண்ணின்னு எல்லாருக்கும் தெரியுங்க. அந்த வகையில் நம்மளால் ரெண்டு நேரம் கொடுக்க முடியல, ஸோ மார்னிங் மட்டும்தான் ஊற்ற முடியும், ஈவினிங் எங்களால் ஊற்ற முடியல அப்படின்னா இந்த சொட்டு நீர் ட்ராப்பை வந்து நம்ம வச்சிட்டோம்னா அது ஒவ்வொரு ட்ராப்ஸாக அதில் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு நம்ம வந்து ஸ்லோவாக விடணும்னா ஸ்லோவாக வைக்கலாம், கொஞ்சம் ஸ்பீடாக விடணும்னா ஸ்பீடாக வச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி ரெடிமேடாக நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம் வெயில் சீசனில் மட்டும். நீங்கள் இந்த மாதிரி மாடி தோட்டம் வச்சுருந்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் பக்குவமாக மெயின்டைன் பண்ணால் நம்ம செடியை வந்து வெயிலேருந்து காப்பாற்றிடலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.